Odi Vilayadu Pappa, நீ ஆடி விளையாடு பாப்பா.
கண்ணை விட்டு கன்னம் பட்டு எங்கே போனாய்? என் கண்ணீரே, என் கண்ணீரே, வானம் விட்டு என்னை தொட்டு நீயே வந்தாய். என் கண்ணீரே, என் கண்ணீரே, மழையாய் என்று பிழையாய் என்று நின்றாய் நின்றாய் பெண்ணே. இசையாய் என்று கசையாய் என்று கொன்றாய் கொன்றாய் பின்னே பின்னே. தனி உலகினில் உனக்கென நானும் ஓர் உறவென எனக்கென நீயும் அழகாய் பூத்திடும் என் வானமாய் நீயே தெரிந்தாயே. உன் விழியினி எனதென கண்டேன், என் உயிரினி நீ என கொண்டேன். நான் கண்ணிமைக்கும் நொடியினில் பிரிந்தாயே. திடமாய் தூங்கினேன் ஏன் எழுப்பி நீ கொன்றாய் அன்பே. கனவில் இனித்த நீ ஏன் நிஜத்திலே கசந்தாய் பின்பே. யார் யாரோ போலே நாமும் இங்கே, நம்முள் பூத்த காதல் எங்கே?
கண்ணை விட்டு கன்னம் பட்டு.
ஆள சாச்சு புட்ட கண்ணால, ஐயோ தங்கல என்னால, மூச்ச வாங்கி போற முன்னால, பேச்சே நின்னுருச்சு தன்னால. நெஞ்சுக்குள்ள பல்லாங்குழி குந்திக்கிட்டு ஆடுறா, நூத்தி எட்டா கொண்டாங்கட்டா பிபியத்தான் ஏத்துறா. காணாம போனேன்டா கொய்யால, என்னமோ ஆச்சுடா மையால, தலைகீழா நடக்கிறேன் கையால, இப்போ மென்டலா ஆயிட்டேன் அவளால.
உனகத்து நீ கடிச்சுதான் துப்புற, அடத்தர எல்லாம் பூக்குதடி. என்ன இஷ்டமா பார்த்துதான் சிரிக்கிற, உள்ள ஜிப்புன்னு ஏறுதடி. போடி சண்டாளி உன்னால தவிச்சேண்டி. ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டிய ஹீரோவா ஆக்கி புட்டா.
வாடா வாடா ஆட்டத்துக்கு வெற்றி என்னும் ஓட்டத்துக்கு நீயா நானா மோதி பார்ப்போம். நெஞ்சில் நெஞ்சில் வேகம் கொண்டு உன்னை வெல்லும் தாகம் கொண்டு ஆடும் ஆடும் வன்மம் தானே டான்ஸ். எதிரி ஒருவன் நின்றாதானே யுத்தம் சூடாகும், உன்னை உன்னை வென்றாதானே ரத்தம் ஈடேறும். துட்டுக்கு வாலாட்டாது டான்ஸ் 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 டான்ஸ், எவனோட சொத்தும் இல்ல டான்ஸ் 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 டான்ஸ், சிவனோட தாண்டவம் இந்த டான்ஸ் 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 டான்ஸ், போன ஜென்ம புண்ணியம் தாண்டா டான்ஸ் டான்ஸ் டான்ஸ்.
என்னெல்லாம் ப்ராப்பர்ட்டி, என்ன அட்டகாசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸு, சான்ஸே எல்லாம் வேற லெவல் போங்க.
தேங்க்யூக்கா.
ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா?
ஆ கேட்கலாம்.
கோகுல் சார், உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
மனோரஞ்சித்
மாஸ்டர்.
ஆ, இது வரைக்கும் நீ பண்ண பர்ஃபார்மன்ஸில் இது one of the best performance அப்படின்னு சொல்லலாம்.
Thank you master.
ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் தெரியுது இந்த இதில். நிறைய ரிஸ்கி விஷயங்கள்லாம் எடுத்து நீங்கள் இதில் பண்ணியிருக்கீங்க. அந்த குறிப்பாக அந்த இதில் அந்த பாக்ஸ் பாக்ஸாக வச்சு அந்த மேலே நின்று பண்ணுறது, உங்கள் கூட பார்ட்னராக பண்ணாங்களா, அவங்களும் வந்து உங்கள் கூட ஈக்குவலாக பண்ணாங்க, ரொம்ப அழகாக. லாஸ்ட்டாக வந்து ட்ரம் ட்ரம்மில் வந்து ஓகேவாக இருந்துச்சு. எனக்கு கொரியோகிராஃபி ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாது, நல்லா இருந்துச்சு. பட் ஓவராலாக பார்க்கும்போது super performance, one of the best performance வந்து அப்படின்னு சொல்லலாம்.
Thank you master.
எல்லாருமே உங்கள் கூட பண்ணின எல்லா பசங்களுமே வந்து உனக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணதுனால தான் நீ நல்லா பண்ணிருக்க. நீயும் ரொம்ப நல்லா பண்ண. இதே மாதிரி நல்லா டெவலப் ஆகிட்டே வா. ஓகேவா? All the best.
Thank you master.
Thank you so much Gokul sir. Prasanna master, இன்னைக்கு மனோரஞ்சித்தோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
மனோரஞ்சித் இன்னைக்கு உன்னோட performance top tucker, beautiful.
மாஸ்டர், thank you master.
Very well choreographed. நல்ல உங்கள் கொரியோகிராஃபர் ரொம்ப நல்லா கொரியோகிராஃப் பண்ணியிருந்தார். மூணு ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் எஸ்பெஷலி எனக்கு ரொம்ப பிடிச்சது இதில் ரெண்டாவது யூஸ் பண்ண லேடர் செக்ஷன். லேடர் செக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மேலே ஏறி இறங்கி நல்லா பண்ணீங்க. Drum was good. Drum was very tough and good. கொஞ்சம் ஆக்சுவலாக tough choreography. It was nice, super. ரொம்ப நல்லா ப- ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் கூட சப்போர்ட் பண்ண டான்சர்ஸ் ரொம்ப நல்லா ஆடினீங்க. Points to improve. First cubicle லேடரில் ரொம்ப நர்வஸாக இருந்தார். அண்ட் ஹேண்ட் பர்ஃபெக்ஷனில் கொஞ்சம் இது ஹேண்ட்ஸ் கொஞ்சம் வீக்காக இருக்குது. Because expression is very good. உன்னை காப்பாற்றினது உன்னோட எக்ஸ்பிரஷன் அது நல்லா பண்ணேன். பட் ஹேண்டு இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா தாறுமாறாக இருந்திருக்கும். So these areas you need to improve apart from that beautiful performance.
Thank you, master.
Thank you so much Prasanna master. சூப்பரான கமெண்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க மனோரஞ்சித். ஸ்கோர்ஸ் கேட்டலாமா? ஜட்ஜஸ், இன்னைக்கு உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க? So full ten from Gokul sir. Prasanna master, உங்களுடைய scores? So nine from Prasanna master, total nineteen out of twenty for Manoranjith.